குடியாத்தம் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் பால் கம்பம் நடுதல் மற்றும் பௌர்ணமி முன்னிட்டு உற்சவர் அலங்காரம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் திருவிழா மே மாதம் நடைபெற உள்ளதைத் தொடர்ந்து சமீபத்தில் பால் கம்பம் நடுதல் நிகழ்ச்சி கோவிலில் நடைபெற்றது. இதற்கிடையே பங்குனி பௌர்ணமி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் கோவில் தர்மகர்த்தா சம்பத் மற்றும் கோவில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் கோபாலபுரம் இளைஞர்கள் சார்பில் பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது.